T20 உலகக்கோப்பையை வென்ற கையோடு ஓய்வினை அறிவித்திருக்க கேப்டன் Rohit சர்மா அவர்கள் மூத்த வீரர்களான விராட் Kohli, ரவீந்திர ஜடேஜாவும் ஓய்வு பெறுவதாக தெரிவித்திருந்தனர். இதனால இந்திய T20 அணிக்கு அடுத்த கேப்டன் யார் என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்க Rohit சர்மா அவர்களுடைய துணை கேப்டனாக இருந்த பாண்டியா அவர்கள் அடுத்த கேப்டன் ஆவார் என்று பல தரப்பினருமே பேசி வந்திருக்காங்க. இந்த சூழலில் தான் இந்திய ஆடவர் Cricket அணியுடைய தலைமை பயிற்சியாளராக கௌதம் Gambhir பொறுப்பேற்றிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பணியை தொடங்கிய நாளிலிருந்து சூரியகுமார் பெயரை T20 கேப்டனாக பரிந்துரைத்ததாகவும் தெரிய வந்தது. இருந்தாலுமே BCCI மூத்த நிர்வாகிகள் பாண்டியா அவர்களை கேப்டனாக வேண்டும் என கூறி வந்திருக்க இது அதிக பேசும் பொருளாக மாறியிருக்க இந்த விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இலங்கைக்கு எதிரான இந்திய அணி அறிவிப்பு வெளிவந்திருக்கு. சூரியகுமார் யாதவ் கேப்டனாகவும் சுப்மன் கில்லை துணை கேப்டனாகவும் என BCCI அறிவித்திருக்காங்க. மேலும் பாண்டியா அவர்களும் அணியில் இடம்பெற்றுள்ளார். இது இந்திய கிரிக்கெட்டர்ஸ்லேயே அதிர்ச்சி அடையவும் வைத்திருக்கு. கௌதம் கம்பீரின் அழுத்தம் ஒருபுறம் இருக்கும் பட்சத்தில் இந்திய அணி வீரர்களும் பாண்டியா அவர்களை கேப்டனாக ஏற்க மறுத்ததாக கூறப்படுகிறது. அதாவது தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான தொடரில் கேப்டனாக செயல்பட்ட சூரியகுமார் தங்களுக்கு அதிக ஃப்ரீடம் கொடுத்ததாக இளம் வீரர்களுமே கருத்து தெரிவித்திருக்காங்க.